ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model bracelet collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லேயும் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு ஒரு செவன்ட்டி பீஸ் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இது ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் இந்த ஐட்டம்ஸ் கேட்டிருந்தீங்க. Just two double nine rupees plus shipping charge மட்டும்தான். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. அண்ட் நிறைய ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பல்க் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸஸ் வந்து குறையும். சிங்கிள் பீஸோட ரேட் தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். Two double nine rupees plus shipping charge. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ரூபி கிரீன் கலர் காமிச்சிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு செயின் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. So adjustable up to two point ten வரைக்கும் அட்ஜஸ்டபிள் இருக்குங்க. ஸோ சூப்பரான ஒரு பிரேஸ்லெட். ஸோ கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இதிலே வந்து ஃபுல் ரூபி கலர்ஸ் வந்திருக்கு. Full ruby and ruby white and வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபியில் இருக்குது. ஸோ இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. ஸ்டோன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேறு, மற்றபடி இந்த ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு சேம் லுக் லைக் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வரும். Same price cost two double nine rupees plus shipping. Most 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 wanted and ஒரு ஹாட் செல்லிங் பிரேஸ்லெட்னா அது இதுதான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் கூட நம்ம இதை போஸ்ட் பண்ணியிருப்போம். மோஸ்ட் பாப்புலரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிரேஸ்லெட் நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருப்பேன். சூப்பரான ஒரு மூவிங்கில் இருந்தது. பட் இதோட மேக்கிங் டைம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டாக் வந்திருக்கு. Two double nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் வந்திருக்கு. அதுவுமே பார்க்கலாம்.
அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இந்த கலர் தான் எடுக்கணும் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் வந்து two ninety nine rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Adjustable up to two point ten வரைக்கும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two ninety nine rupees plus shipping. So beautiful bracelet collections வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு red and white colour combinations. So ஒரு hot selling bracelet, full full stock available. So நீங்களே குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. Two ninety nine rupees plus shipping. So ஹோல்சேலுமே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக வந்து பல்க் பர்ச்சேஸ் வேணால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஹோல்சேல்னால் நீங்கள் மினிமம் வந்து ஒரு டுவெல் பீசஸ் ஒரு ஒரு டிசைன்லையுமே எடுக்கணும். ஒரு ஒரு கலர் காம்பினேஷனுமே டுவெல் பீசஸ் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் வரும். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துலாம். Two ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டெய்லி யூஸ்னால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம், but maintenance should be very important. Super finishing and super quality, look wise and finishing wise எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். One of the hot selling bracelet fully restock ஆயிருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மென்ஸ் பிரேஸ்லெட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டூ நைன்ட்டி நைன் கிடையாது, டூ நைன்ட்டி நைனோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடாதீங்க. இதில் வந்து ரெண்டு டிசைன்ஸ் இருக்கும் I think. Sorry, S இல்லை ரெண்டு டிசைன் இல்லை, ஒரே டிசைன் இல்லைங்க, ரெண்டு டிசைன் வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாக் இதுவுமே அவைலபிலிட்டி இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு லுக், அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் வரும். ஸோ மென்ஸ்க்குன்றதுனால எப்பவுமே அதோட எக்ஸ்டென்ஷன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு பேக் செயின் வேணும்னா பேக் செயின் அடிஷ்னலாக இன்க்ளூட் பண்ணிக்கலாம். எனவே இதில் உங்களுக்கு எஸ் ஹூக் வருது. ஸோ இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிள் கரண்ட்லி, ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிள். நம்ம மூணு ரேஞ்சஸில் போட்டிருப்போம். ரேட் வந்து உங்களுக்கு five fifty rupees plus shipping, ஐநூற்றம்பது கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. Five fifty rupees plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி, ரியல் கோல்டில் வர மாதிரியே வருது பாருங்கள். And very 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 budget friendly collections, beautiful design work. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees five five zero, shipping மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் வரும் நமக்கு. ஸோ கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட இது எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. ஆல்ரெடி ஒரு பிரேஸ்லெட் ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு லுக் ஃபினிஷிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரெகுலர் பிரேஸ்லெட்டுமே ஃபுல் ஸ்டாக் வந்துருச்சுங்க. Two fifty rupees plus shipping.
இரநூத்தம்பது ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees two five zero plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக்கிங் டிசைன்ஸ் அதுவுமே நம்ம பார்க்கலாம். டூ டுவெண்ட்டி ருபீஸ் பிரேஸ்லெட்டில் ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங் பிரேஸ்லெட் வந்து ஃபுல்லாக ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதுவுமே நம்ம பார்க்கலாம். இந்த டைப் பிரேஸ்லெட் லைக் இந்த மாதிரி ஸ்டார் டைப்பில் வருது. Two two zero plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. வெறும் இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து இதுவுமே உங்களுக்கு extension up to two point twelve வரைக்கும் இருக்குது. ரெண்டு புள்ளி பன்னெண்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தங்கத்தில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து இந்த ஸ்டோன் பேட்டர்ன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரு அண்ட் பால் வர டைப்பில் அதுவுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரேட் வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two ninety nine rupees plus shipping. So finishing and quality நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே தான் கிடைக்கும். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது? Red, white, full ruby and full white colours available. Two ninety nine rupees plus shipping. ரெண்டு எட்ஜிலுமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.